இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி 9, கேள்வி 1. அரும்பு பெரிதாகி மலரும் முன் இருக்கும் நிலை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்துக்குள்ள 10 வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் மொட்டு. இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு பொருளை கேட்டு பெற கைகளை முன்னால் உயர்த்துவது. சரியான சொல் ஏந்து. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு காலநுட்பம். சரியான சொல் வினாடி. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. அறிமுகம் இல்லாத ஆள். சரியான சொல் ஆசாமி. ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு. சிங்கள தீவு. சரியான சொல் ஈழம். ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு. சொற்களை குளறி உச்சரித்து பேசுதல். சரியான சொல் திக்கு. ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு. மனித உடலில் கண்களுக்கு மேலுள்ள பகுதி. சரியான சொல் நெற்றி. எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு. விழாக்களில் உணவு பரிமாறப்படும் வரிசை. சரியான சொல் பந்தி. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு. உடனடியாக ஒன்றை செய்ய வேண்டும் என்ற பரபரப்பு.
சரியான சொல் துடிப்பு. 10வது சொல்லிற்கான குறிப்பு. கோயிலில் நிகழும் உற்சவம். சரியான சொல் திருவிழா. 11வது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு செயலில் ஒருவருக்கு துணையாக ஈடுபடுபவர். சரியான சொல் கூட்டாளி. 12வது சொல்லிற்கான குறிப்பு. சூரியன் உச்சிக்கு வரும் நேரம். சரியான சொல் மதியம். 13வது சொல்லிற்கான குறிப்பு. துப்பாக்கியில் தோட்டாக்களை போடுதல். சரியான சொல் நிரப்பு. 14வது சொல்லிற்கான குறிப்பு. ஒருவருக்கு காட்டும் மதிப்பின் அடையாளம். சரியான சொல் மரியாதை. 15வது சொல்லிற்கான குறிப்பு. ஆசிய கண்டத்தில் உள்ள ஒரு குடியரசு நாடு. சரியான சொல் இந்தியா. 16வது சொல்லிற்கான குறிப்பு. கொதிக்கும் நீர் முதலியவற்றில் வேகுதல். சரியான சொல் வேக்காடு. 17வது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றில் பங்கேற்க மறுத்தல். சரியான சொல் புறக்கணி. 18வது சொல்லிற்கான குறிப்பு. கல்வி கற்பிக்கும் ஆசிரியர். சரியான சொல் வாத்தியார். 19வது சொல்லிற்கான குறிப்பு. அரசனின் மகள்.
சரியான சொல் ராஜகுமாரி. 20வது சொல்லிற்கான குறிப்பு. பொழுதுபோக்குக்குரிய மகிழ்ச்சி செயல். சரியான சொல் விளையாட்டு. 21வது சொல்லிற்கான குறிப்பு. தமிழர் சமையலில் இடம்பெறும் கீரைகளில் ஒன்று. சரியான சொல் அரைக்கீரை. 22வது சொல்லிற்கான குறிப்பு. சிறிய விஷயங்களுக்கு கூட அழுபவர். சரியான சொல் அழுமூஞ்சி. 23வது சொல்லிற்கான குறிப்பு. சேர வேண்டியது இவ்வளவு என்று பிரித்து தருவது. சரியான சொல் ஒதுக்கீடு. 24வது சொல்லிற்கான குறிப்பு. அந்தஸ்து அடிப்படையில் வகைப்படுத்தி நிர்ணயிக்கும் தகுதி. சரியான சொல் தராதரம். இறுதி சொல்லிற்கான குறிப்பு. 8வது தமிழ் மாதம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.